ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Ramanathapuram, mister Vellai Pandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. இருமொழி கொள்கை ஆர் மும்மொழி கொள்கை. bjp வந்து இல்ல, நீங்க வந்து நம்ம மும்மொழி கொள்கையை நம்ம வந்து எடுத்துப்போம். அதாவது வந்து அடித்தட்டு மக்கள் வந்து ஹிந்தி படிக்க கூடாதா, அடித்தட்டு மக்கள் வந்து வேற லாங்குவேஜஸ் பேசக்கூடாதா, பிற மொழிகளை கத்துக்க கூடாதா, நீங்க வந்து சென்ட்ரல் போர்டில் ஒண்டி நீங்க வந்து மேல்தட்டு மக்கள், மேட்டுக்குடி மக்கள் எல்லாமே வந்து எல்லாமே அவங்களுக்கு வேண்டியது அவங்க படிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஹிந்தியை லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா திணிக்க பாக்குறாங்க. இருமொழி கொள்கை தான் என்னோட கொள்கை. அதை நான் வந்து முதல்ல வந்து நான் அதை சொல்லிடுறேன். நான் இருமொழி கொள்கை தான் வந்து தமிழ்நாட்டுக்கு சிறந்தது அப்படின்ற மாதிரி. கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் படிக்கிற லாங்குவேஜ், அவ்வளோதான். படிக்கிற லாங்குவேஜ் நமக்கு தாய் தமிழ் மொழி, அதை படிக்கணும். கம்யூனிகேஷனுக்காக ஒரு லாங்குவேஜ், அது இங்கிலீஷ், அது பாடப்புத்தகம், சயின்ஸு, சோஷியல் சயின்ஸு அதெல்லாம் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா? நீங்க வந்து பாஜகவின் செல்ல பிள்ளை வேற, நீங்க வந்து
<laughs>
எப்படி உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு?
பாஜகவுடைய ஆதரவாளர் இருந்தாலும் நான் என்ன சொல்ல வர்றேன்டா, நம்மளுடைய சித்தாந்தம் ஒரு வலதுசாரி சித்தாந்தம்.
ம்
வலதுசாரி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இடதுசாரி நேதாஜி தேவர் வழியே நான் பின்பற்றுவன். நான் என்ன சொல்ல வர்றேன்டா, நானும் அதே அரசு பள்ளியில் தான் படித்தவன்.
ம் ம்
எனக்கு வந்து தமிழ்ல நான் இன்னைக்கு உங்க முன்னாடி பேசுறேன்டா, அது என்னுடைய தாய் மொழி. நான் படித்த புத்தகமும் நான் கற்ற மொழியும் தான் என்னை பேச வைக்கிறது தவிர, நான் இதுக்காண்டி தனியா கோச்சிங்கோ நான் எங்கேயும் போல.
ம் ம்
எனக்கு வயது இன்னைக்கு 34 நடக்கு. என் அம்மா கற்றுக் கொடுத்த மொழியே நான் படித்தேன், நான் பேசுகிறேன் சரளமாக.
ம்
ஆனால் இதே தமிழ்நாட்டில் தாய்மொழி தமிழை கூட சரியாக படிக்காத பிள்ளைகளும் இருக்காங்க. இன்னைக்கு அண்ணாமலை கேள்வி கேட்கிறார். அண்ணாமலை என்ன கேள்வி கேட்டார்? நான் தமிழ் தாய் வாழ்த்து பாடலை பிழை இல்லாம நான் பாடுறேன்.
ம்
இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே மேடையில தமிழ் தாய் வாழ்த்த பிழை இல்லாம பாட முடியுமான்னு கேட்கிறாரு.
ம்
இதுக்கு உதயநிதி அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு?
ம்
திமுக ஆட்சிக்கும் உதயநிதி அவர்களுக்கும் இருக்கிறது.
ம்
நீங்க அவர் பாடி இருக்கணுமா இல்லையா?
ஏன் பாட முடியல?
இப்ப
அவர் எந்த ஸ்கூல்ல படிச்சாரு? அவர் அரசு பள்ளியில படிச்சாரா? கான்வென்ட் ஸ்கூல்ல படிச்சார்.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏழை எளிய கிராமங்கள் தோறும் தொடக்கப்பள்ளி, ஆரம்ப பள்ளி, உயர்நிலை பள்ளி, நடுநிலை பள்ளி, பல்லாயிரம் பள்ளிகள் அரசு பள்ளியில் இயங்குகிறது. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க இதே இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில தமிழ், ஆங்கிலம், உருது வச்சிருக்கீங்க.
ம். ம்.
அப்ப அது மும்மொழி கொள்கை இல்லையா?
ம். ஓகே.
அதே அரசு பள்ளியில நீங்க வேலூர் மாவட்டத்தை எடுத்துக்கோங்க, ஆரணி எடுத்துக்கோங்க, இஸ்லாமியர்கள் அதிகம் வாழக்கூடிய
ம். அவங்க விரும்பி படிக்கிறது நம்ம என்னைக்குமே வேணாம்னு சொன்னது இல்லையே.
சரி. அப்ப நாங்க எங்க பிள்ளைங்க வந்து
விரும்பி படிக்கிறதா படிச்சுக்கோங்க, யாரு வேணும்னு வேணாம்னு சொல்றது? திணிக்காதீங்கன்னு தானே நம்ம சொல்றோம். அவங்க விரும்பி படிக்கிறாங்க.
சரி, அவங்க சார், மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை இந்தியா முழுவதும், தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் மத்திய அரசு திட்டங்கள் இருக்கு.
ம். ம். சரி.
மத்திய அரசு பல்வேறு திட்டங்களுக்கு பெயர்கள் எல்லாம் சமஸ்கிருதத்திலும் ஹிந்தியிலும் தான் இருக்கு.
ம்.
போஷன் அபியான் அப்படிங்கிறது என்ன? போஷாக்கு அப்படின்னா ஊட்டச்சத்து.
ம்.
போஷன் அப்படிங்கிறத ஒரு ஹிந்தின்னு சொல்லிக்கலாம் வைங்க. அபியான் அப்படிங்கிறது ஒரு ஹிந்தி தான், உங்களுக்கு தெரியாதது இல்லை.
சரி.
சமக்ரா சிக்ஷா அபியான் அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துல இருக்கக்கூடியது, சமக்ரா சிக்ஷா அபியான் சொல்லி.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஏகப்பட்ட திட்டங்கள் எல்லாமே ஹிந்தி தான்.
ம்.
நீங்க தமிழ்ல ஓட்டாலும் அந்த ஹிந்தியை இது பண்ணி மாதிரி தங்கிலீஷ்ல மாதிரி தான் போடணும்.
ம்.
ஆனா நான் என்ன கேட்கிறேன், என்னுடைய பிள்ளை ஹிந்தி படிக்கணும்டா தனியார் ஸ்கூல்ல போய் சேர்த்தாதான் படிக்க முடியும்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், அரசு பள்ளியில நீங்க ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
சரி.
நான் எங்களுடைய அப்பா தமிழ்ல படிச்சாரு, இங்கிலீஷ்ல படிச்சாங்க. நான் ஹிந்தி கத்துக்கிறதுனால எனக்கு அதுல ஒரு இது இருக்கு, பெருமை இருக்கு.
ம்.
இந்தியா முழுவதும் ஹிந்தி தான் பேசுறாங்க. அந்தந்த மாநில மொழியில் இருந்தாலும் ஹிந்தி என்பது ஒரு பிரதான மொழியா இருக்கு.
ம்.
நீங்க தமிழ் மொழியினுடைய தொன்மை வரலாறுல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஹிந்தி கத்துக்கிறலாம்ல, அரசு பள்ளியில ஹிந்தி சொல்லி கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை சொல்லுங்க? இப்ப ஒண்ணும் இல்ல, நான் சொல்றேன்
இப்பதாங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்க. இதுதானே நம்ம வந்து திமுக எதனால வந்து சொல்லுங்க.
சார், இந்த மும்மொழி கொள்கைக்கு வரையறுக்கப்பட்ட விஞ்ஞானிகள், கல்வியாளர்கள், ஐஐடியோட துணைவேந்தர்கள், ஐஐடியோட பேராசிரியர்கள், பெரும் பெரும் கல்வி சாம்பவான்கள்லாம் சேர்ந்துதான் இந்த மும்மொழி கொள்கை, அதாவது காலத்துக்கு ஏற்ப கல்வி நிலை மாற்றத்தை உருவாக்கணும்.
ம். ம். ம்.
நீங்க வந்து முன்னாடி நம்ம வீட்டுல எல்லாரும் என்ன பண்ணோம், செல்போன் வந்து கிடையாது. இன்னைக்கு நம்ம செல்போன்ல பேசிட்டு இருக்கோம்.
சரி.
முன்னாடி டெலிபோன், ஒரு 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 குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு டெலிபோன் பூத் இருக்கும். நம்ம வந்து ஒரு போன் பேசணும்னா அந்த ஊர்ல போய் தான் போன் பேசணும், நடந்து போகணும். அப்புறம் என்ன பண்ணா செல்போன் அப்படிங்கிறத ஒண்ணு கண்டுபிடிச்சான். அப்புறம் ஒரு ஊருக்கு ஒரு போன் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு குடும்பத்துல 10 போன் இருக்கு.
அப்ப நவீன வளர்ச்சி, அப்ப இந்த நவீன வளர்ச்சி நோக்கி நீங்க போகும் பொழுது உங்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு எல்லாம் சில விஷயங்கள் மாத்தணும்.
ம்.
நீங்க இப்ப நான் கமுதியில இருக்கேன்னு வைங்களேன்,
ம். ம்.
நான் கமுதியில இருந்தா மட்டும் போகக்கூடாது, நான் இந்தியா முழுவதும் சுத்தணும்.
சொல்லுங்க. ம். ம்.
இந்தியா முழுவதும் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன தொழில் மேம்பாடு இருக்கு, சுய தொழில் தொடங்கணும்னா நம்ம என்னென்ன தொழிலை கத்துக்கலாங்கிறத எல்லாம் தெரியணும்.
ம். ம்.
அப்ப நான் பிற மாநிலத்துக்கு போகும் பொழுது அந்த மாநிலத்தில் பேசக்கூடிய மொழி தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஆங்கிலம் நம்ம தமிழ்நாட்டுல பேசுறோம், நீங்க ஆந்திரா போங்க அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, மராத்தி போங்க ஆங்கிலம் தெரியாது, கேரளா போங்க ஆங்கிலம் தெரியாது.
ம்.
அவன் தாய்மொழி தான் பேசுறான். அடிஷனலா ஹிந்தி கத்துக்க வச்சுக்கிறான். ஹிந்தி வந்து நான் என்ன சொல்றேன், ஒரு அடிப்படை கத்துக்கலாம். நாங்க திணிக்க, உங்க மத்திய அரசு என்ன சொல்றோம், திணிக்கல, மும்மொழி கொள்கையை அமல்படுத்துங்க அப்படின்னு தானே கேட்கிறோம்.
ம். ம்.
அமல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? தமிழ்நாடு என்பது ஒரு தனி நாடு கிடையாது, இந்தியாவுக்குள்ள அது ஒரு மாநிலம்.
ஏங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
அப்ப
நீங்க முடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன்.
இந்தியாவுக்குள்ள ஒரு மாநிலம்.
ம்.
அப்ப ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது பல மாநிலங்கள் வளர்ச்சி பெற்றால்தான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி இருக்கிறது.
ம். ம்.
நாங்க வந்து தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு போகணும்னு சொல்லி தான் கேட்கிறோமே தவிர மற்ற மாநிலங்களை பின்பற்றுறாங்க, தமிழ்நாடு மட்டும் ஏன் மறுக்கிறது என்ற கேள்விதான் மத்திய அரசு தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது.
ம். சரி. ஒரு மொழி படிச்சதுனாலயே நம்ம வந்து பண்படுத்தி, அதாவது வந்து நம்மளோட நாலேட்ஜ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு வாதம் இருக்கு? இப்ப அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, டெல்லியில வந்து ஃபுல்லா டெல்லி, இந்த நார்த் இந்தியால ஃபுல்லா ஹிந்தி தான் படிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு வந்து தானே கையேந்தி நிக்கிறாங்க. அது ஒரு முதல் கொஸ்டின். அத நீங்க வந்து எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது வந்து நம்ம வந்து முக்கியமா நம்ம வந்து எடுத்துக்கணும் இல்லையா? சோ ஒரு ஒரு மொழியை தெரிஞ்சுக்கிறதுனால ஓகே நம்ம வந்து மேல வந்து ஓங்கி போயிடுவோம், நம்மளால நமக்கு வந்து நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு வந்து நம்ம எப்படி சொல்ல முடியும்?
கண்டிப்பா.
அது சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. Language is just an understanding, it's way of communication, அவ்வளவுதான். அது படிக்கிறதுனால நான் வந்து தலை சிறந்த ஒரு என்ன என்ன சொல்றது, தலை சிறந்த ஒரு நாலேஜபிள் பர்சன் ஆயிடுவேன்னு நம்மளால சொல்லவே முடியாது. சொல்லுங்க, அதுக்கு என்ன, அதுக்கு உங்களோட பதில் என்ன?
அதாவது நீங்க சொல்றீங்க வடநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஹிந்தி தான் படிக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாருமே தமிழ்நாட்டுல வந்து தொழில் பண்றாங்கன்னு சொல்றீங்க, ரைட்டு.
ஆமா.
ஆனா வடநாட்டுகள்ல தமிழ்நாடு மாதிரி வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி தான் இல்லைங்கள. ஆனா அவங்க எல்லாருமே அரசு வேலையை தேடி செல்வதை விட சுய தொழிலை அதிக அளவில் நாடி செல்கிறார்கள். அதனால் தான் தமிழகத்துல வந்து நம்ம ஆளு என்ன பண்றான், சுய தொழில் யாரும் தேர்றது இல்லை.
ம்.
யார்கிட்டயாவது போய் வேலை பார்க்கணும், ஒரு கம்பெனியில வேலை பார்க்கணும், மேன் பவர்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிறான். நம்ம ஆளு வந்து ஒரு ரோட்ல உட்காந்து சாத்துக்குடி யாரும் புளிவானா புளிய மாட்டான். அவன் புளியிறான், அவன் சம்பாதிக்கிறான்.
ம்.
இன்னொன்னு, பானிபூரி நம்மால் விற்பானா? விற்க மாட்டான். அவன் பானிபூரி விற்கிறான். நீங்க இன்னைக்கு பானிபூரி பிசினஸ் பண்றவன் மாதத்துக்கு லட்சக்கணக்கில் வருமானம் பார்க்குறேன். நம்மாலு பானிபூரி வித்தா அதை ஒரு அசிங்கம், நம்ம லோக்கல்ல ஒரு கடை ஓட்டு வித்தா ஒரு கௌரவ குறைச்சல் அப்படின்னு பாக்குறேன். அவன் தர மட்டத்துக்கு இறங்கி வந்து வேலை பார்க்குறேன். அதனால நீங்க அவன் பொருளாதாரத்துல உயர்ந்து போயிட்டு இருக்கேன். நம்ம தர மட்டத்துல இறங்கி எந்த வேலையும் பாக்குறது இல்ல. அதுக்கு வந்து கல்வி என்பது முக்கியம் கிடையாது
அதுக்கும் மொழிக்கும் என்னங்க சம்பந்தம்? அவன் இன்னும் இங்க வந்து தானே நம்ம கிட்ட வேலைய கையேந்தி நிக்கிறான். நமக்கு வந்து நம்மளோட மொழி தெரியும். அதே மாதிரி வந்து கம்யூனிகேஷனுக்கு இங்கிலீஷ் இருக்கு. அதை தாண்டி நமக்கு எதுக்கு வந்து இன்னொரு லாங்குவேஜ்?
சார். இங்கிலீஷ் அதாவது
அதுக்காக நீங்க காசையும் கொடுக்க மாட்டேன்றீங்க. இது எந்த வகையில இது இன்னும் ரொம்ப மோசமா இருக்கு.
நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது நம்ம நாடு.
சரி.
ஆனா இன்னும் நீங்கள் ஆங்கிலேயரே வந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்தாலும் ஆங்கிலேயர் விட்டு சென்ற மொழிதான் இன்னும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. அவனே சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டான். அவன் மொழியை நீங்க எதுக்கு தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க?
சரி. நீங்க நீங்க நல்ல ஒரு பாயிண்ட் நீங்க சொல்றீங்க.
அப்ப நீங்க இந்தியாவுள்ள ஒரு மொழி இருக்கு ஹிந்தி. ஏன் அந்த ஹிந்தியை கத்துக்கிறதுனால என்ன பிரச்சனை?
ம்.
இப்ப எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது. இப்ப நீங்க வெளியூர்ல இருக்கனால உங்களுக்கு ஹிந்தி தெரியும்.
அ. ம்.
இப்ப நான் என்ன நினைக்கிறேன், தமிழ்ல ஒரு டிபேட் பேசுற மாதிரி ஹிந்தியில பேசுற மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இப்ப
ஆமா, நீங்க அது கத்துக்க வேண்டியதான். அதுக்காக வந்து கத்துக்க வேணான்னு நினைக்கிறவங்கள போய் நீங்க எப்படி போய் திணிப்பீங்க?
அதாவது கத்துக்கிறோம்டா, இப்ப கத்துக்கிறோம்டா, நான் வந்து
அது வெளிய போய் கத்துக்கோங்க. எங்க ஹிந்தி பிரச்சார சபா எல்லா இடத்துலயும் இருக்கு.
அடிப்படையிலேயே அரசு பள்ளியில படிச்சு வரும் பொழுது அடிப்படையிலே ஹிந்தி கத்துக்கிட்டு வந்தேன்னா இன்னைக்கு நான் சரளமா பேச முடியும். நான் இதுக்காண்டி தனியா ஒரு நேரத்தை ஒதுக்கி நான் பணத்தை செலவழிச்சு ஹிந்தி கத்துக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், ஆரம்ப கல்வியிலேயே
ஏங்க, அப்ப வந்து பசங்க மேல வீணா அதாவது வந்து அவங்க படிக்க இங்க சயின்ஸ் இருக்கு, சோசியல் சயின்ஸ் இருக்கு, மேத்தமேட்டிக்ஸ் இருக்கு. இதெல்லாம் படிச்சுட்டு அவங்க வந்து மூளைய வந்து மெருகேற்றுவாங்களா? இல்லாட்டினா வந்து ஒண்ணுமே இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாத ஒரு லாங்குவேஜை வந்து படிச்சுக்கிட்டு ஓகே நான் ஹிந்தி தெரியும் அப்படின்றதுனால எனக்கு வந்து என்ன லாபம்? நீங்க அதை பார்க்கணும் இல்லையா?
அதாவது ஹிந்தி மொழியை படிச்சா லாபம்.
நான் பேச்சு ஓகே நீங்களே சொல்லிட்டீங்க, எனக்கு இன்டர்வியூ எடுக்கணும், எனக்கு பேசணுன்றதுக்காக வேண்டிதான் ஹிந்தி கத்துக்கணும்னு சொல்றீங்களே தவிர அதனால எனக்கு வந்து என்ன ஒரு அட்வான்ஸ்மெண்ட் இருக்கு இதனால? நான் ஹிந்தி படிச்சுட்டேப்பா, எனக்கு அதனால இங்க வேலை கிடைச்சது, அங்க வேலை கிடைச்சது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ அதனால வந்து என்ன நம்ம வந்து ஒருத்தங்க மேல நம்ம அதை திணிக்கிறோம்னா அதுல என்ன என்ன இருக்கு, அதனால நம்ம கத்துக்கிறதுனால என்ன லாபம் இருக்கு? எனக்கு தெரிஞ்சு நஷ்டம் தான் ஜாஸ்தியா இருக்கு.
இப்ப தமிழகத்துல இந்தியா கூட்டணி, நாங்க வந்து இந்தியா கூட்டணி பின்பற்றோம்னு சொல்றாங்க.
ம்.
இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இன்னைக்கு மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ஒண்ணு இந்திய எதிர்க்கலையே. சரி, தமிழ்நாட்டுல இவர் இந்திய, நம்ம ஸ்டாலின் வந்து என்ன பண்றாரு, இந்திய எதிர்க்கிறாரு, இந்திய பத்தி வேணாங்கிறாரு.
ம். ம்.
இவர் வட மாநிலத்துல போய் மேற்கு வங்காளத்துல என்ன பேசுறாரு, ஹிந்தியில பேசுறாரு, இல்ல வங்க மொழியில பேசுறாரு. ஏன் நீங்க தமிழ்ல பேச முடியானே? மம்தா பானர்ஜி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், இந்த இந்திய கூட்டணியை நாங்க வலுப்படுத்தோம்னு தமிழ்ல பேச முடியானே? ஏன் வங்க மொழியில போய் ஏன் மேற்கு வங்காளத்துல பேசணும்?
அவங்களோட புரியுற லாங்குவேஜ்ல அவர் பேசுறாரு. ஆனா அதுக்காக என்ன அவர் கத்துக்கிட்டாரா?
ஆமா, அப்ப புரியுற லாங்குவேஜ்ல பேசுனா
அந்த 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 ஒரு வாழ்த்தை ஒண்டி அவர் வந்து சொல்றாரு, அவ்வளவுதான். அந்த ஒரு வாழ்த்தை வந்து அவர் வந்து இதாரு. இப்ப மோடி தான் வந்து வணக்கம் தமிழகம் தமிழ்நாடுன்றாரு, வணக்கம்.
சார் உங்களுக்கு வேணும், அதாவது உங்களுடைய சுயநலத்துக்கும் உங்களுடைய திராவிட சித்தாந்தத்துக்கும் என்றால் நீங்கள் இருமொழி கொள்கை வச்சுக்கோங்க.
ம்
நாங்க வளரக்கூடிய தலைமுறை, எங்களுடைய பிள்ளைகள் படிக்கணும்டா, ஹிந்தி என்பது கட்டாயமா தமிழகத்துக்கு வேணும். அப்ப நீங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஃபுல்லா ஹிந்தி கத்துக்கிறேன். இப்ப நான் ஒரு கல்லூரி, தனியார் கல்லூரியில படித்தேன், சரியா? ஒரு பிரபல பட்டிமன்ற பேச்சாளர்,
ம்
தமிழ் பேச்சாளர், அவர் மக ஜாப்பனீஸ் படிச்சு ஜாப்பனீஸ் டீச்சரா இருக்காங்க.
ம்
நீங்க நம்ப முடியுதா? என்ன தன்னுடைய தந்தை பெரிய தமிழறிஞர், அவர் மகளா? அவர் மகள் ஜப்பான் மொழியினுடைய ஆசிரியராக இங்க பணிபுரிந்து வருகிறார்.
ம் சரி, அது நல்லது தானே.
பிரெஞ்சு மொழிக்கு
அதான் அவங்களுக்கு இஷ்டம் இருந்தாதாங்க. அது எத்தனை பேர் ஜப்பனீஸ் படிக்க
அவங்களுக்கு இஷ்டம் எப்படி வருது? அந்த பிள்ளை, அந்த பொண்ணு வந்து ஜப்பான் மொழி படிக்கணும், அவங்க அப்பா படிக்க வைக்கிறாரு. ஏன்டா அவர்கிட்ட பணம் இருக்கு படிக்க வச்சிருக்காரு. இதே ஒரு ஏழை குழந்தை ஜப்பான் மொழி கத்துக்கிற முடியுமா? ஜாப்பனீஸ் இல்ல பிரெஞ்சு கத்துக்கிற முடியுமா? அதான் நான் கேட்கிறேன். எல்லாருக்கும் மொழி என்பது பிரச்சனை கிடையாது. அந்த மொழியை வந்து எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் ஸ்டாலினுடைய குடும்பம் மட்டும்தான் பெரிய பெரிய ஸ்கூல் நடத்தி, கான்வென்ட் ஸ்கூல் நடத்தி, அதுல கோடிக்கணக்கான பணங்களை நன்கொடை வாங்கி பிள்ளைகளை வந்து இங்கிலீஷ் மீடியத்துல சேர்க்கிறாங்க, சிபிஎஸ் சிலபஸ்ல சேர்க்கிறாங்க. அதுல ஹிந்தி லாங்குவேஜ்னு ஒன்று இருக்கு, ஹிந்தி எக்ஸாம் படிக்கிறாங்க. அவங்க இந்தியா முழுவதும் பெரிய பெரிய கான்ட்ராக்ட், பெரிய பெரிய நிறுவனங்கள்ல வந்து வேலை வாய்ப்பு வந்து ஈஸியா போயிடுவாங்க. சாதாரண குக்கிராமத்துல படிக்கிற பிள்ளை நாலேஜ் இல்லைனால சரியான கம்யூனிகேஷன் பண்ண முடியாம எந்த இதுக்கும் போக முடியாது. இப்ப அடிப்படையில ஒரு ஹிந்தி பாடம் வந்துருச்சுன்னா அவங்க எளிய முறையில கத்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதா என்னுடைய வாதம்.
சரி, ஓகே. இந்த விவாதத்தை நம்ம வந்து இதோட நிறுத்திப்போம். லாஸ்ட் அண்ட் ஃபைனல், டெல்லி அவங்களோட சிஎம் ரேகா குப்தா வந்து 1992லயே வந்து bjpல சேர்ந்தவங்க. இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு வளர்ச்சி, எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்துக்கள்?
ஆமா, நான் வந்து என்னுடைய டேட்டா பொறுத்த 1991 ரேகா குப்தா ஏபிபி அகில பாரத வித்தியார்த்தி பரிஷத்துல சேர்ந்த வருஷம் 1992.
ம்
இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 33 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கை அவங்களுக்கு இருக்கு. அவங்க பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பல மாநில முதல்வர்களையும் பல மாநில கவர்னர்களையும் பல மாநில அமைச்சர்களையும் உருவாக்கிய மிகப்பெரிய மாணவர் அமைப்பாக அகில பாரத வித்தியார்த்தி பரிஷத்து வந்து இந்தியா முழுவதும் செயல்படுது.
ம்.
நான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போது அகில பாரத வித்தியார்த்தி பரிஷத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
அப்போ வந்து மீட்டிங் போடுவாங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு இருந்த அளவுக்கு அப்போ தெரியாது எனக்கு. ஏதோ ஒரு அமைப்பு வருது, மாணவர் அமைப்புங்கிறது தெரியும். அந்த அமைப்புல 1992 ஜாயின் பண்ணி மாணவர் பிரதிநிதியா இருந்து டெல்லி பல்கலைக்கழகத்துல மாணவர் சங்க தலைவராக இருக்கார்.
ம்.
தலைவராகி பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், பல்வேறு சமூக பணிகள், இப்படி பல விஷயங்கள் பண்றாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையா போட்டிடுறாங்க. நீங்க நல்லா கவனிக்கணும், 5 முறை 10 முறையெல்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் முதல் முறை போட்டியிட்டு தான் அவங்களும் ஒரு வழக்கறிஞர் முதல் முறையா போட்டியிட்டு தான் அவங்க ஜெயிக்கிறாங்க.
ம்.
செய்யக்கூடிய இந்த பெண்மணிக்கு தான் நம்மளுடைய மத்திய பாஜக அரசு டெல்லியில வந்து தொடர்ந்து பெண்கள் காங்கிரஸ்ல ஷீலா தீட்சித், இது இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் கூட அதிதி முதலமைச்சர் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி சில பேர் இருந்திருக்காங்க. அதாவது பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிலையில் தான் இன்னைக்கு வந்து ரேகா குப்தாவுக்கு வந்து முதலமைச்சர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க கணவர் கூட சொல்லியிருக்காங்க, என் மனைவிக்கு முதலமைச்சர் பதவி கிடைச்சது கனவா நிஜமானு கூட தெரியல, அந்த அளவுக்கு இந்த பாஜக அரசு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் போட்டியிட்டவங்க வந்து ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த பந்தனகுமாரி என்ற வேட்பாளரை வந்து 29,000 வாக்கு வித்தியாசத்துல வீழ்த்தி இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க.
சரி.
குறிப்பா ஒரு பெண்கள் கையில வந்து ஒரு நாட்டினுடைய தலைநகரான அந்த மாநிலத்தை மத்திய அரசு வந்து ஒப்படைச்சிருக்கு. ஆட்சி நிர்வாகம் இனிமே எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். நான் என்ன சொல்ல வர்றேன், ஒரு 30 வருஷம் பாஜக அரசியலுக்கு உள்ள வந்து ஒரு மாணவரணி தலைவராக இருந்து இன்று ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. யாரு? ரேகா குப்தா. உதயநிதி அரசியலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
4 வருஷம் ஆச்சு.
இன்னைக்கு அவர் என்ன பதவியில இருக்காரு?
துணை முதலமைச்சர்.
அவங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், அதனால பேரனும் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. நம்ம அமைச்சர் துரைமுருகன் வந்து அரசியலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு 65 வருட காலம் இருக்கும்.
ஒரு 60-70 வருஷம் வைங்களேன். இப்ப அவருக்கு வயசு ஒரு 85-90 வயசு நெருங்குறாரு.
ம். 88ன்னு நினைக்கிறேன். ம்.
80-90 வயசு நெருங்குறாரு. அப்ப ஒரு 60 ஆண்டு கால அரசியல் தலைவர் பேரறிஞர் அண்ணா, இந்த மாநிலத்துல திராவிடத்தை உருவாக்கிய அண்ணா, அவரு முதலமைச்சர் இருக்கும் போதே பார்த்தவர். அண்ணாவை பார்த்து, கலைஞரை பார்த்து, பல முதல்வரை பார்த்தவர் இன்னும் அமைச்சராத்தே இருக்கார். இதுதான் திராவிடம். நீங்க 30 வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவரை உங்களுக்கு முதலமைச்சரை கொடுத்து உட்கார வச்சிருக்கோம்ல, இதே தேசியம். நீங்க தேசியத்தை பின்பற்றணுமா திராவிடத்தை பின்பற்றணுமாங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்க ஸ்டாலின் கலைஞருக்கு நோட்டீஸ் ஓட்டினவர் என்ன நோட்டீஸ் ஓட்டிக்கிட்டே இருக்கார். அவர் யாருக்கு ஓட்டினார்? கலைஞருக்கு ஓட்டினார், கலைஞர் மகனுக்கு ஓட்டினார், கலைஞர் மகளுக்கு ஓட்டினார், இப்ப கலைஞர் பேரனுக்கு ஓட்டுறார். அதான் சேலம் பொதுக்கூட்டத்துல ஒருத்தர் கேட்கிறேன், இன்ப நிதிக்கு ஒரு இளைஞர் மன்றத்தை உருவாக்கணும் ஐயா, இன்ப நிதியும் பதவிக்கு வரணும்னு சொல்லி பேசுறார். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான செயல்.
ம்.
ஏதா யாராவது நீங்க மத்திய அரசு எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய வானாதி சீனிவாசன் ஏபிபில இருந்து வந்தவங்க தான்.
ம்.
இன்னைக்கு அவங்க சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. கடுமையான போராட்டம். ஒருத்தவங்க வந்து உடனே பதவிக்கு கொண்டு வந்து வச்சிட மாட்டாங்க. அரசியல் சித்தாந்தம் என்ன, மக்களுடைய அடிப்படை கட்டமைப்பு என்ன, மக்களுக்கான உரிமை என்ன, இவங்கள்ட்ட அந்த பதவி கொடுத்து அந்த பதவியை சரியான முறையில் வழிநடத்த தெரியுமா அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு பண்ணி தான் பதவியில உட்கார வைக்கிறாங்க. பதவி கொடுக்கணும்ல, காலமுள்ள நோட்டீஸ் ஓட்டுனா போதுமா? பதவி வேணும். 60-70 வருஷமா அமைச்சராக இருக்காரு. ஏன் துணை முதலமைச்சரை கூட ஆக்கலாமே? துணை முதலமைச்சரை ஆக்கணும்னா ஆக்கலாம் வேணாமா?
நிச்சயமா ஆக்கலாம். ம்.
அவரு கண்ண திமுக ஆட்சி முடிக்கிற முன்னாடி சிஎம் என்ன சொன்னாரு? என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், யாரும் முதல்வர் பதவிக்கு போட்டியிட மாட்டார். இன்னைக்கு உங்க மகனை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்க, நாளைக்கு உங்க பேரன் வரமாட்டாருங்கிறதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? நீங்க இளைஞரணி தலைவர், உங்க மகன் இளைஞரணி தலைவர், நாளைக்கு உங்க பேரனை இளைஞரணி தலைவரை ஆக்குவதுதான் நீங்க ஒரு நிலைப்பாட்டில் இருக்கீங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், 30 வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்த ரேகா குப்தா நீங்க மாநிலத்தை முதலமைச்சராக அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அண்ணா காலத்தில் வந்த அமைச்சர் துரைமுருகன் இன்னும் அமைச்சராகவே இருக்கிறார். இதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்றேன். அதே மாதிரி டெல்லி மக்களுக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட்டா மார்ச் மாதம் பெண்களை போற்றும் விதமாக அனைத்து குடும்ப தலைவிக்கும் ரூபாய் 2500 ரூபாய் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் வழங்கப்படும் என்பதை பதவியேற்ற தினத்தில் முதல்வர் ரேகா குப்தா ஒரு பெண்ணாக, ஒரு பெண்ணுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க 1000 ரூபாயை தமிழ்நாட்டுல கொடுத்துட்டு எல்லாரும் ஓசி பஸ்ல போறீங்க, ஓசியா போறீங்கன்னு சொல்லி ஊர் ஊருக்கு பொதுக்கூட்ட மேடையை போட்டு இந்த மக்களை போல அசிங்கப்படுத்துறீங்க. இதுதான் திராவிடத்தினுடைய ஆட்சியா? கேட்டா நாங்க திராவிட பெருமையான ஒரு ஆட்சிக்கிறீங்க.
இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு வந்து அப்பா அப்படிங்கிற ஒரு ஆப் செயலி அறிமுகமாயிருக்கு தமிழ்நாட்டுல. அப்பா அனைத்து பிள்ளைகள் பெற்றோர் அசோசியேட்.
ம்.
எப்படி? அனைத்து பிள்ளைகளின் பெற்றோர் அசோசியேட்.
ம்.
புதுசா இருக்கு. அதாவது எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணா, எல்லாரும் தலைவரை ஏத்துக்கிட்டான். அவர் மக்களுக்காண்டி உழைச்சாரு. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிருந்து வந்தாரு. சினிமா ஒரு ஊக்கம் இருந்தாலும் மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுத்தார். கருணாநிதி அவர்களை கலைஞரை ஏத்துக்கிட்டான். அவர் கதையாசிரியர், நாடகத்தில் நடிச்சவர், ஒரு கலைஞர். இன்னைக்கு வர எல்லாருமே கருணாநிதினு யாரும் சொல்றது இல்லை, கலைஞர் அப்படின்னு சொல்றோம். புரட்சி தலைவி அம்மா, அம்மா ஏன் சொல்றோம்? அந்த அம்மா ஒரு பெண், ஒரு பெண் ஆளுமை, இந்த மாநிலத்தை சிறப்பாக வழிநடத்தவர், எல்லாரையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார், மக்களுக்கான நல்ல ஒரு திட்டங்களை கொண்டு வந்தார், தாயுள்ளத்தோடு செயல்பட்டுனா அவர் எல்லாரும் என்ன பண்ணாங்க, புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா என்று அழைத்தார்கள். இங்க நீங்க என்ன பண்றீங்க, புதுசா ஒரு ட்ரெண்டிங்கை உருவாக்குறீங்க. எல்லோரும் என்னை அப்பா என்று அழைத்தார்கள், பெண் குழந்தைகள் எல்லாம் பாதுகாக்கும் தந்தையாக நான் ஆட்சி செய்கிறேங்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட பாலியல் புகார்கள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறதை பொறுப்புள்ள அப்பா என்ன செய்ய வேண்டும்? அந்த கைவர்களை அடக்க வேண்டாமா? குற்றவாளிகளை கைது செய்திருக்க வேண்டாமா? தன் வீட்டு பிள்ளையை துடிக்கும் பொழுது அப்பா வேடிக்கை வைப்பாரா? பார்க்க மாட்டார். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் பலாத்காரத்தில் இது பண்ணும் போது என்ன பண்ணீங்க? எதுவுமே பண்ணலையே. அந்த ஞானசேகருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, அவர் எங்க இருக்காருன்னு தெரியலையே.
ம்.
இப்ப அப்பா என்று தன்னை புகழ்ந்து கொள்ளக்கூடிய முதல்வர் அவர்கள் இந்த மக்களுக்கான பல அநீதிகள் நடக்கிறது, அதை எப்படி அவர் அப்பாங்கிறத பெருமையை சொல்லிக்கிறாருன்னு எனக்கு தெரியல.
சரி. ம்.
புதுசா ஒரு ஆப்பு, இந்த அப்பாங்கிறது வந்து இந்த சட்டமன்ற தேர்தல் வர கொண்டு போகக்கூடிய ஒரு திட்டம். அப்பா திட்டம், அப்பா திட்டம், அப்பா திட்டம். இப்ப நம்ம பேசுறோம்ல, ஆமா, அம்மா திட்டம் மாதிரி அப்பா திட்டம்.
அம்மா திட்டம் மாதிரி இப்ப அப்பா திட்டம் வந்துருச்சு. ஓகே. ம்.
நீங்க திட்டம்லாம் கொண்டு வாங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க, மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் அமல்படுத்துங்கள் அப்படிங்கிறத என்னுடைய வாதமா முன் வச்சு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஓகே, நன்றி. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் வெள்ளை பாண்டியன். அதுவரை நன்றி, வணக்கம்.